Tamil உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் கணேஷ். நேத்திக்கு ஒரு நியூஸ் படித்தேன். அதாவது வந்து நம்மளோட தேமுதிக பிரேமலதா விஜயகாந்த் பதினாலு சீட்டு ப்ளஸ் ஒரு ராஜ்யசபா எம்பி வேணும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எங்களுக்கு வேணும், யார் இது எங்களுக்கு கொடுக்குறாங்களோ அவங்க வந்து எங்களோட கூட்டணியில சேரலாம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பேசியிருந்தாங்க. இப்போதைக்கு நம்ம வந்து நாடாளுமன்ற எலெக்ஷன் வரப்போகுது. அது ஏப்ரலா மேயான்னு இன்னும் டேட்டெல்லாம் அறிவிக்கல. எப்படி இந்த மந்த் எண்டுக்குள்ள அறிவிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து தோணுது. அப்படி இருக்கிற இந்த நேரத்துல வந்து அரசியல் நிலவரங்கள்லாம் வந்து ரொம்ப சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பேரங்கள் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி வந்து அலையன்ஸ் யாரு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. முக்கியமா நம்ம அலையன்ஸ் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து பாட்டாளி மக்கள் கட்சி அவங்க எந்த சைடு போறாங்க அப்படின்ற மாதிரி இன்னும் தெரியல. அதே மாதிரி வந்து தேமுதிக எந்த சைடு போறாங்க அப்படின்ற மாதிரியும் நமக்கு இன்னும் தெரியல. ஸோ தேமுதிகவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் வந்து பாஜகவோடையும் இல்லை அதிமுகவோடையும் பேசிட்டு இருக்கிறதா நமக்கு தகவல்லாம் வருது. அதாவது வந்து இந்த இந்த நெகோசியேஷன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தெரியும். ஏன்னா வந்து நம்ம ஜென்ரலாக தெரியும், பாட்டாளி மக்கள் கட்சி மிஸ்டர் ராமதாஸ் அவரை விட ஒரு பெரிய நெகோசியேஷன் இருக்க, நெகோசியேட் பண்ற ஆள் வந்து அரசியல் களத்திலேயே இல்லை அப்படின்ற மாதிரி தான் வந்து நான் பார்த்துருக்கேன். கலைஞர்கிட்டயே வந்து நெகோசியேட் பண்ணி எவ்வளோ சீட்டு முக்கியமாக வாங்க முடியுமோ அதை வாங்குவார். அதே மாதிரி வந்து தேமுதிகவும் இப்போ வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா நேற்றுக்கு வந்து பிரேமலதா விஜயகாந்த் வந்து பேசியிருக்காங்க. எங்களுக்கு வந்து பதினாலு தொகுதியாவது வேணும், எங்களோட மாவட்ட செயலாளர் கூட்டத்தை நாங்கள் இதுதான் தீர்மானமா எடுத்திருக்கிறோம், பதினாலு தொகுதி பிளஸ் ஒரு ராஜ்யசபா எம்பி வேணும் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி அவங்க நிக்க போறதாவும் சுதீஷ் நிக்க போறதாவும் விஜய பிரபாகரனும் நிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, அப்ப இவங்கெல்லாம் நிக்கணும். ஸோ அதனால வந்து எங்களுக்கு மினிமமா அப்படி இருந்தாதான் வந்து எங்களோட கட்சியை வளர்க்க முடியும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. அது பேசினது சரிதானா அப்படின்ற மாதிரி நம்ம முதல்ல வந்து யோசிக்கணும். ஏன்னா அவங்க பதினாலு சீட்டு கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. பட் பதினாலு சீட்டு கொடுப்பாங்களா அப்படின்ற ஒரு ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? சரி, பதினாலு சீட்டு நம்ம கேட்குறோம், அது இருபது சீட்டா கூட அவங்களுக்கு கிடைக்கலாம், இல்லாட்டினா வந்து ரெண்டு சீட்டா கூட கிடைக்கலாம் இல்லையா? அதை வந்து நம்ம வெட்ட வெளிச்சமா நம்ம பேசுறது கரெக்டா அப்படின்றது மாதிரி தான் நம்ம வந்து எப்பவுமே யோசிக்கணும். யாரா இருந்தாலும் ஒரு ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதியா இருந்தா நெகோசியேட் பண்ணிட்டு இருக்காங்க, we'll let you know அப்படின்ற மாதிரி தான். அதே தான் வந்து anbumani ramadoss கேட்டாங்க. anbumani ramadoss ஏன் வந்து இது மாதிரி ஸ்பெகுலேட் பண்றீங்க, ஏன் இந்த மாதிரி வதந்திகள்லாம் வந்து கிளப்பிட்டு இருக்கீங்க? நாங்க பேசிட்டு இருக்கோம், நாங்க பேசிட்டு இருந்த உடனே எங்களோட நிலைப்பாடை சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப இன்டெலிஜென்ட்டா பேசினாரு. அதுதான் ஒரு ஒரு அரசியல்வாதிக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு நேர்த்தியான ஒரு இது. ஏன்னா at end of the day இப்ப நீங்க வந்து யோசிச்சு பாருங்களேன், தேமுதிக பதினாலுன்னு வந்து சொல்லிட்டாங்க. நமக்கு தெரியும், போன எலெக்ஷன்ல டுவெண்ட்டி நைன்டீன் எலெக்ஷன்ல நீங்க வந்து காங்கிரஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா பத்து சீட்டு தான் கொடுத்தாங்க இல்லையா? அதே மாதிரி வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு என்னாச்சு, செவன் பிளஸ் ஒன், அதாவது செவன் சீட் பிளஸ் ஒன் வந்து நெகோஷியேட் பண்ணி நம்ம எடப்பாடியார் கொடுத்தாரு. ஸோ அப்படி இருக்கிற ஒரு ஒரு அதே மாதிரி வந்து சிபிஐ சிபிஎம்க்குலாம் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று இந்த மாதிரி தான், ரெண்டு ரெண்டு இந்த மாதிரி தான் இருந்தது. இந்த விசிகாக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து மூணு கொடுத்தாங்க. ஸோ பெரிய பெரிய கட்சிகள் எல்லாம் வந்து இருக்கிற இந்த நேரத்துல இப்படி நெகோசியேட் பண்ணி இருக்கிற நேரத்துல எங்களுக்கு பதினாலு சீட்டு கொடுக்கலன்னா நாங்க வந்து எந்த ஒரு எந்த ஒரு அலையன்ஸுக்கும் வரமாட்டோம் அப்படின்னு சொல்றது வந்து எப்படி சரியாகும்? அவங்க வந்து தனியா நிக்க முடியுமா? நம்ம அது அதையும் நம்ம யோசிக்கணும் இல்லையா? தனியா நின்னா வந்து என்ன ஓட் பர்சன்டேஜ் வாங்குவாங்க? முதல்ல வந்து நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் இப்பதானே எலெக்ஷன் முடிஞ்சுது, சட்டமன்ற எலெக்ஷன். சட்டமன்ற எலெக்ஷன்ல அவங்களோட ஓட் பர்சன்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா லெஸ் தென் ஒன் பர்சன்ட்டுக்கு போயிட்டாங்க அவங்க. அவங்க ஒன் பர்சன்டேஜ் ஓட்டு கூட இல்லை. அப்படி ஒன் பர்சன்டேஜ் ஓட்டு கூட இல்லாதவங்க இன்னைக்கு எப்படி வந்து பதினாலு சீட்டு வந்து கேட்கறாங்க? சரி, அதை பதினாலு சீட்டு வந்து கேட்கறாங்க, கேட்கல, அது அவங்களோட இஷ்டம் இல்லையா? அதை வந்து எப்படி வந்து வெட்ட வெளிச்சமா வந்து சொல்றாங்க? இதுலயே நமக்கு தெரிய வேணாமா? அதாவது வந்து விஜயகாந்தோட வீச்சுக்கு ஒருவேளை ஜஸ்ட் இன் கேஸ் எனக்கு என்னோட பர்சனலா எனக்கு லைட்டா ஒரு சந்தேகம் வருது, இந்த அம்மா தான் ஏதாவது ஒரு காரணமா இருக்குமோ அப்படின்ற மாதிரி. ஏன்னா வந்து இந்த அம்மா வந்து ரொம்ப தைரியமான ஒரு லேடி தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆஹ் ரொம்ப யதார்த்தமா பேசுற ஒரு லேடி தான், அதுவும் நான் இல்லைன்னு சொல்லலை. ஆஹ் விஜயகாந்துக்கு வந்து எப்பவுமே பக்கபலமா இருந்திருக்கிறாங்க, அதுவும் நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து விஜயகாந்தோட எப்பவுமே வந்து அவங்க தான் கூட இருந்திருக்கிறாங்க. அவங்க வந்து இந்த அமெரிக்காவா இருக்கட்டும், இல்லைன்னா இங்க வந்து அவரை பாத்துக்கிறதா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து அவங்க வந்து தான் வந்து கம்ப்ளீட்டா வந்து விஜயகாந்தை டேக் கேர் பண்ணியிருக்கிறாங்க. அதுல வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் எல்லாருமே வந்து சொல்லுவாங்க, விஜயகாந்த் கூட இருந்த எல்லா நல்லவங்களையும் அவர் வந்து வெளியே அமைச்சது, இல்லாட்டா அவரை விட்டு போனதுக்கு மிகப்பெரிய காரணமே பிரேமலதா விஜயகாந்த் தான் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்பெல்லாம் எனக்கு வந்து அந்த அளவுக்கு நம்பிக்கை இல்லை. எப்படி வந்து விஜயகாந்த் மாதிரி ஒரு ஸ்ட்ராங் பர்சனாலிட்டி வந்து ஒய்ஃபோட பேர் பேச்சை கேட்டு தவறான ஒரு டிசிஷன்ஸ் எடுப்பாரா அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. சரி, ஒய்ஃபோட பேச்சு கேட்கறது தவறுன்னு கிடையாது, அது கரெக்டோ ரைட்டோ அப்படின்ற மாதிரி. பட் இன்னைக்கு நம்ம அவங்க வந்து பேசுறத பார்க்கும்போது எனக்கு வர வந்த சந்தேகம், ஒருவேளை அவரை வந்து இப்ப வந்து அவர் வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாத இருந்தபோது அவங்க பண்ண டிசிஷன்ஸ் அவங்க தான் திரைமறைவுலேருந்து அவங்க தான் பண்ணியிருப்பாங்க, அது விஜயகாந்த் அறிக்கை மூலமா வந்து அது வெளியே வந்திருக்குமோ அப்படின்ற மாதிரிதான் எனக்கு தோணுது. ஏன்னா அவங்க அவங்கள வந்து ரொம்ப ஓவர் எஸ்டிமேட் பண்ணிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து நம்ம வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு இல்லையா? ஓவர் எஸ்டிமேட் பண்றாங்க, அண்டர் எஸ்டிமேட் பண்றாங்க அவங்களோட கட்சியை, அது அவங்களோட இஷ்டம். பட் இருந்தாலும் ஒரு திறந்த வெளியில வந்து ஒரு யதார்த்தமே இல்லாத ஆஹ் ஒரு நம்பர்ஸை வந்து சொல்லும் போது எல்லாருமே வந்து என்னடா இந்த அம்மா திடீர்னு வந்து இப்படி வந்து சொல்லிருச்சே, அப்போ வந்து நம்ம வந்து அவங்க கிட்ட பேசாம இருக்கிறதே நல்லது அப்படின்ற மாதிரி தான் வந்து போயிடும் அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா வந்து நீங்க வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷன்ஸ் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஏடிஎம்கேவோட அவங்க கூட்டணியில சேர்ற மாதிரி தான் இருந்தாங்க லாஸ்ட் மினிட் வரைக்கும். அப்படி இருக்கும்போது கடைசியில வந்து ஏடிஎம்கே என்ன சொல்லிட்டாங்கன்னா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தேமுதிகவை வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அதுவும் ஒன் ஆஃப் the அதாவது வந்து ஏடிஎம்கே தோத்ததுக்கு ஒன் ஆஃப் the ரீசனா நம்ம வந்து எடுத்துக்கிட்டாலுமே அது வந்து தேமுதிகவோட அடமும் ஒரு காரணமா இருக்கலாம் இல்லையா? அதை வந்து நம்ம வந்து மறுக்க முடியாது. ஏன்னா தேமுதிகவோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்க்க முடியுது. ஏன்னா அவங்க வந்து என்ன அதாவது வந்து இன்னைக்கு அவர் இறந்த உடனே ஒரு நல்ல மனிதர், அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. எல்லாருமே சொல்றாங்க, இந்த பசியோட வந்தவங்க வந்து விஜயகாந்த் வீட்டுக்கு வந்த வந்தன்னா பசி இல்லாம தான் போவாங்க. எல்லாருக்குமே வந்து சாப்பாடு போட்டு அழகு பார்த்தவர் அவர், ஒரு கருப்பு எம்ஜிஆர் அப்படின்ற மாதிரி தான் வந்து எல்லாரும் சொல்றாங்க இல்லையா? அவர் உண்மையாவே ஒரு கருப்பு எம்ஜிஆராவே இருக்கட்டுமே, ஆஹ் ஆனா கருப்பு எம்ஜிஆர் வந்து உண்மையான எம்ஜிஆர் ஆக முடியாது இல்லையா? நான் சொல்றது அரசியல். ரெண்டு பேருமே வந்து மத்தவங்களுக்கு சாப்பாடு போட்டு மத்தவங்க பசி ஆடுறதை பார்த்து சந்தோஷப்படுற ஒரு கேரக்டரா இருக்கலாம். பட் உண்மையான எம்ஜிஆர் வேற. அவருக்கு வந்து அவரோட அரசியல் ஞானம், அவரோட அரசியல் திறமை, அவரோட அரசியல் திறனாய்வு எல்லாமே டிஃப்ரெண்ட். அவர் எடுக்கிற டிசிஷன்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட். விஜயகாந்த் அந்த மாதிரி ஒரு விஷயத்துல வந்து பண்ணல. பட் அவரு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாத நேரத்துல வந்து பிரேமலதா விஜயகாந்த் எடுத்த அந்த டிசிஷன்ஸ் தான் வந்து தவறா போயிருக்கு. ஸோ அதனால அவங்க என்ன நினைக்கிறாங்க, இன்னைக்கு விஜயகாந்த் இறந்துட்டாரு, இறந்த உடனே அவரு அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவ்வளோ பெரிய கூட்டம், மிகப்பெரிய ஒரு கூட்டம் வந்தது. அந்த கூட்டம் வந்து தன்னோட ஹஸ்பண்டுக்காக வருது. தன்னோட ஹஸ்பண்ட் வந்து நிச்சயமா இதனால ஒரு அனுதாப அலை அடிக்கும், அந்த அனுதாப அலையில நம்ம வந்து நீந்தி வந்துடலாம்னு நினைக்கிறாங்க. அது நினை அது நினைக்கிறது தப்புன்னு நான் சொல்லவே வரல. பட் அது வந்தவங்க எல்லாருமே அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்றதை நம்ம எப்படி சொல்ல முடியும் இல்லையா? அதையும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. அது ஓட்டா கன்வெர்ட் ஆகாது அப்படின்றதுக்கு வந்து ஏன் மிகப்பெரிய ரீசனா நான் சொல்றேன் அப்படின்னா, அவங்களோட ஓட் பர்சன்டேஜ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல ஒன் பர்சன்டேஜ்க்கு கீழே கம்மியா போயிடுச்சு. அதே மாதிரிதான் நம்ம வந்து பார்த்தோம். நம்ம வந்து சிவாஜி சிவாஜி வந்து அவரும் அரசியல் கட்சியை தொடங்கினாரு. அவரும் அரசியல் கட்சியை தொடங்கி அவரோட சமூகம் மிகப்பெரிய ஒரு கூட்டங்கள்லாம் வந்துச்சு. அந்த கூட்டம் எல்லாமே வந்து நமக்கு வந்து ஓட்டா மாறிச்சா அப்படின்னு கேட்டோம்னா நிச்சயமா கிடையாது இல்லையா? ஸோ விஜயகாந்த் மரணத்தை வச்சு அவங்க அரசியல் செய்யறாங்களா அப்படின்னு கேட்டேன்னா ஆஹ் நிச்சயமா அரசியல் செய்யறாங்க அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. ஆனா வந்து அது அரசியல் செய்யறது வந்து கொஞ்சமாவது சாதுரியத்தனமா பண்ணணும், திரைமறைவுல பண்ணணும். அவங்களுக்கு இருக்கிற அந்த ஒரு நல் பெயரை, ஆஹ் விஜயகாந்த் இருக்கிற நல்ல பெயரை அது திரைமறைவுல போய் நெகோசியேட் பண்ணும்போது காமிக்கணும். இப்படி வந்து நம்ம வந்து வெளியே வந்து பேசினா அப்படின்னா அவங்க கிட்ட நெகோசியேட்டே பண்ண முடியாது அப்படின்ற அளவுக்கு தான் வந்து பிரேமலதா விஜயகாந்த் அவங்களோட தாட் ப்ராசஸ் எடுத்துட்டு போறாங்க. அப்படி நம்ம எடுத்துட்டு போனோம் அப்படின்னா அது எந்த அளவுக்கு வெற்றியா அமையும் அப்படின்றது வந்து <laughs> வெற்றியே அமையாது. அதுதான் வந்து நிசர்த்தமான உண்மை. ஸோ பிரேமலதா விஜயகாந்த் கொஞ்சம் இப்போ ஒரு சட்டலான ஒரு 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 ஸ்டெப் பேக்வேர்டு எடுத்துக்கிட்டு அவங்களோட நிலைமை என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு நெகோசியேஷன் டேபிளுக்கு வந்தாங்க அப்படின்னா ஒரு சான்ஸ் இருக்கும். ஒரு சான்ஸ், ஒருவேளை ஒரு சீட்டு பிளஸ் ஒரு ராஜ்யசபா சீட்டு கேட்டால் கூட ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா எனக்கு அரசியல் அங்கீகாரம் எனக்கு தேவைப்படுது இப்போ, ஆஹ் இல்லையா? விஜயகாந்த் இறந்த உடனே எனக்கு வந்து அரசியல் அங்கீகாரம் தேவைப்படுது. அதனால ஒரு எம்பி சீட்டு எனக்கு வந்து ராஜ்யசபா எம்பி சீட்டு எனக்கு வரணும். அதுல நீங்க வந்து அதை எனக்கு கொடுத்தீங்க அப்படின்னா எவ்வளவு தொகுதியில நம்ம நிக்கிறோம் அப்படின்றது வந்து நம்ம நெகோசியேட் பண்ணிக்கலாம். அது ரெண்டா இருக்கலாம், மூணா இருக்கலாம், பத்தா இருக்கலாம், இருபதா இருக்கலாம். அதை பத்தி நான் வந்து எதுவும் சொல்ல தேவையில்லை. பட் ஒரு நியாயம்னு ஒண்ணு இருக்கணும். அந்த நியாயம்ன்றது ஒண்ணு இருக்கிறத வந்து நம்ம வந்து வெளியே வந்து பேசக்கூடாது. அதை வந்து நெகோசியேஷன் டேபிள்ல தான் வந்து பேசணும். முடிச்ச உடனே நீங்க வந்து பேசலாம். இப்படி நான் இப்படி இல்லை, இவ்வளோ சீட்டு எனக்கு வேணும், இல்லைன்னா யாரும் வராதீங்க அப்படின்னு பேசுறது நிச்சயமா at the end of the day அவங்க வந்து ஏதாவது ஒரு அலையன்ஸ்ல போய் தான் ஆகணும். ஏன்னா அவங்க தனியா நின்னாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபண்டிங் எப்படி கிடைக்கும்? ஆஹ் மற்றவங்க ஓட்டு இல்லாம, இப்ப ஏடிஎம்கே ஓட்டு இல்லாம இவங்களால ஜெயிக்க முடியாது. அதே மாதிரி இந்த சைடு பார்த்தீங்கன்னா பாஜக ஓட்டு இல்லாம அவங்களால ஜெயிக்க முடியாது இல்லையா? சோ அவங்க வந்து மற்ற கட்சியோட அவங்க வந்து என்ன சொல்றது, ஒரு கூட்டணி அமைச்சாதான் அவங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ஸோ அப்படி இருக்கிற ஒரு நேரத்துல அவங்க தனியாவும் நிக்க முடியாது. பதினாலு சீட்டு அப்படின்றது வந்து ஆஹ் எங்க எங்க மாவட்ட செயலாளர்லாம் கேட்கணும், அதுதான் நான் வந்து கேட்க போறேன் அப்படின்னு சொல்றது வந்து சரி கிடையாது. பிரேமலதா விஜயகாந்த் அவங்களோட ஸ்டாண்டை மாத்திக்கணும், மாத்தி ப்ராப்பரான ஒரு அரசியல் செய்யணும் அப்படின்ற மாதிரி. டைனமிக் அரசியல் வேற, அடாவடித்தனமான அரசியல் வேற. டைனமிக்கா அவங்க அரசியல் செய்யணும். அவங்களுக்குன்னு ஒரு சான்ஸ் இருக்கு. இப்ப வந்து சர்வே எல்லாம் என்ன சொல்லுதுன்னா தேமுதிகவோட ஓட் பர்சன்டேஜ் கொஞ்சம், அதாவது வந்து டென் பர்சன்டேஜ் வரைக்கும் இருந்தவங்க இன்னைக்கு வந்து ஒரு ஃபோர் ஃபைவ் பக்கத்துல வராங்க. ஏன்னா வந்து அங்க இருக்கிற ஏற்கனவே இருந்த தேமுதிக தொண்டர்கள்லாம் எழுச்சி பெற்று இந்த வாட்டி விஜயகாந்துக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறாங்க. அதை கெடுத்து விடாம அவங்க அரசியல் பண்ணணும் அப்படின்றத சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இது உங்கள் கணேஷ்.